எதிர்காலத்தை அறியக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ஆற்றல் இந்த ஜோசியக்காரருக்கு உண்டு அப்படின்னு நம்புகிறோம். அப்படிதானே அந்த விஷயத்தின் அடிப்படையில் எல்லாத்துக்கு பின்னாடியுமே இது வந்து முஸ்லீம்கள், இந்துக்கள் எல் யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்ல எல்லா சமுதாயத்திலும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போது இது வந்து உண்மையா பொய்யா இதெல்லாம் ஒரு சைடில் வைங்க. இதெல்லாம் யார் சொன்னா? இந்த ஜோசியமாக இருக்கட்டும், வாஸ்தாக இருக்கட்டும், இது போன்ற தகவல்கள் எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு? அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரை இது சம்பந்தமாகன்னு சொன்னால் ஜோசியம், வாஸ்து சாஸ்திரங்கள் இது போன்ற தலைப்பு தான். இது சம்பந்தமான ஒரு தலைப்பு தான். என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், நம்மளை சுற்றி எல்லாரும் இந்த ஜோசியத்திலையும் குறி பார்க்குறதுலையும் அதே போல் அந்த வாஸ்து பார்க்குறது, தாயத்து தகடு, இதில் தான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மூழ்கி இருக்கிறத பார்க்குறோம். ஒரு வீடு கட்டுறதாக இருந்தாலும் அதுக்கு வந்து அடிப்படையாக வாஸ்தின் அடிப்படையில் தான் கட்டப்படுது. ஒரு ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குமே கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காலத்தை நிர்ணயித்து ஜோசியக்காரரை பிடிச்சி அவர்கிட்ட கேட்டு அவருடைய ஒப்புதல் அடிப்படையில் தான் அது நடக்குது. ஆக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லேயும் இதில் சிலர் அடக்கம். பெரும்பாலும் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய பலருடைய நிலையை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எல்லாரும் இந்த ஜோசியத்திலையும் வாஸ்துலையும் தாயத்து தகடுலையும் நிறைய பணத்தையும் நேரத்தையும் செலவிடுறதை பார்க்குறோம். இஸ்லாம் இது சம்பந்தமாக எப் என்ன சொல்லுது, இதனுடைய இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன இது சம்பந்தமாக அப்படிங்கிறதான் நம்முடைய தலைப்பு. இஸ்லாத்தினுடைய அடிப்படையே என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஒட்டுமொத்த உலகையும் படைத்து பராமரிக்கக்கூடியவன் ஒரே ஒருவன் தான், ஆண்டவன். அந்த ஒரே ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்கணும். அவனை தவிர வேறு யாரும் எதுவும் கடவுள் கிடையாது. அவனுடைய ஆற்றல்களோ சக்தியோ யாருக்கும் எதுக்கும் கிடையாது. அவனுக்கு நிகர் எதுவுமே இல்லை. இது இறைவனுடைய அறிவு, இறைவனுடைய ஆற்றல், இறைவனுடைய வல்லமை எல்லாவற்றுக்கும் பொருந்தும். இறைவனை போல யாருக்கும் எதுவும் கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இதுக்கு மாற்றமாக ஒருத்தர் நம்புகிறார், அதற்கு இந்த நம்பிக்கைக்கு மாற்றமாக ஒருத்தர் செயல்படுறார் அப்படின்னு சொன்னால் அதை இஸ்லாம் என்ன சொல்லும் அப்படின்னா இணை வைத்தல் அப்படின்னு சொல்லும். அதாவது இறைவனுக்கு இணையாக இறைவனுடைய படைப்பை ஆக்குகிறது. இப்படி ஆக்கக்கூடிய செயல்பாடு என்ன அப்படின்னா இது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாம் சொல்லுது. எந்த அளவுக்கு பாவம்? இறைவன் இந்த இறைவேதம் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பி, படைத்த இறைவன் தனக்கு இணையாக ஆக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு. இன்னொரு இடத்துல இறைவன் சொல்கிறான், ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா வ மஅவாஹுன்னார், இது போன்ற இணை வைப்பு காரியத்தை செய்யக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் நுழையவே முடியாது, அவர்கள் என்றென்றும் நரகத்தில் தங்கியிருப்பார்கள் அப்படின்னு. இப்போ இந்த அளவுக்கு ஒரு அபாரமான ஒரு பாவமாக, குற்றமாக இந்த இணை வைத்தலுங்கிற விஷயத்தை சொல்லுது. இந்த இணை வைத்தலுங்கிற காரியத்தை அடிப்படையாக கொண்ட காரியங்கள் தான் இதெல்லாமே. இந்த வாஸ்து பார்க்கறது, சாஸ்திரங்கள் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, தாயத்தை தகடு கட்டுறது, இது போன்ற காரியங்கள் இருக்குதுல்ல, இது எல்லாத்துக்குள்ளேயுமே இந்த இணை வைப்பு அப்படிங்கிற பாவம் வந்து ஒளிஞ்சிருக்குது. இந்த உரையை பார்க்குறவங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தலைப்பு பேசியிருக்கிறோம், பேய் பிடித்தலும் சாமியாடுதலும் அப்படின்னு. அதையும் நீங்கள் பாருங்கள். அதில் வந்து இந்த ஜின்கள் சம்மந்தமாக சில விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருப்பேன். அதையும் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இது தெளிவாக விளங்கும். சரி, இப்போ இதில் இந்த ஜோசியம், குறிப்பாக்குறது, இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட். என்ன, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கணிச்சு செய்கிறது, இப்போ செய்ய வேண்டாம் அப்புறம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி செய்கிற சொல்கிறது, அல்லது நமக்கு இது எப்போ நடக்குங்கிற விஷயத்தை கணிச்சு முன்கூட்டி சொல்கிறது, இது ஜோசியம், குறிப்பாக்குறது இதெல்லாம். ரெண்டாவது இந்த வாஸ்து, தாயத்து தகடு, இதெல்லாம் என்ன கேட்டகரி அப்படின்னா, இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும், இதை வச்சீங்கன்னா உங்களுக்கு இது நடக்காது, இந்த தீமைகள்லேருந்து பாதுகாக்கப்படலாம், இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதுதான் இந்த வாஸ்து, தாயத்து தகடு, இது எல்லாமே. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத எல்லாம் அறிஞ்சவன் யார் அப்படின்னு சொன்னால் இறைவன் தான். அப்படியா இல்லையா? இறைவனை தவிர யாருக்கும் எந்த ஒரு எதிர்காலத்தினுடைய அறிவு கிடையாது. அது ஒரு ஜோசியக்காரருக்கு இருப்பதாக நம்புகிறோம்ல, அப்போ என்ன செய்கிறோம்? இறைவனுடைய ஒரு ஆற்றல் இவனுக்கு இருக்கிறதாக நம்புகிறோம். எதிர்காலத்தை அறியக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ஆற்றல் இந்த ஜோசியக்காரருக்கு உண்டு அப்படின்னு நம்புகிறோம். அப்படி தானே அந்த விஷயத்தின் அடிப்படையில். ஆக இந்த இடத்துல அந்த பாவத்தில் நம்ம ஈடுபடுறோம், இணை வைப்புங்கிற பாவத்தை செய்கிறோம். அடுத்தது இந்த ஜோஸ் இந்த வாஸ்து, அப்புறம் தாயத்து தகடு, ரெண்டுமே ஒரே அடிப்படையில் உள்ளது தான் கிட்டத்தட்ட. இது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு படைப்பினத்தினுடைய வாழ்வாதாரங்களும் இறைவன் மூலமாகத்தான் கிடைக்குது. இறைவன் யாருக்கு எதை நாடுகிறானோ, எதை விரும்புகிறானோ அதுதான் கிடைக்குது. அது நன்மையாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அந்த நன்மையை வழங்கக்கூடிய காரியத்தை அல்லது கெட்டதை தடுக்கக்கூடிய காரியத்தை, கெட்டதை வழங்கக்கூடிய காரியத்தை ஒரு படைப்பினம் செய்யுதுன்னு நம்ம நம்புகிறோம் அப்படின்னு சொன்னால் இறைவனுக்கு இணையாக அந்த படைப்பினத்தை ஆக்குறோம். இப்போ இந்த வாஸ்து அப்படிங்கிற விஷயத்திலையும் இந்த தாயத்து தகடு அப்படிங்கிற விஷயத்திலையும் இணை வைப்பு அப்படிங்கிற ஒரு பாவம் இதில் இருக்குது. இது எந்த அடிப்படையில் இருக்குதுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக இதையெல்லாம் இஸ்லாம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் வன்மையாக கண்டிக்குது, புறக்கணிக்குது. இது ஒரு செய்தி. ரெண்டாவது, இதில் உண்மை இருக்குதா அப்படிங்கிற அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜோசியத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது, ஜோசியம் குறிப்பாக்குறது, எதிர்காலத்தை கணிச்சு சொல்கிறது, இதெல்லாம் அப்படின்னு சொன்னால், இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஜோசியை பார்க்கக்கூடியவன் ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து உண்மையை சொல்லுவான், சரியாக சொல்லிடுவான். அது எப்படி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், சாத்தான்கள் அவனுக்கு உதவி செய்வாங்க, ஒன்று ரெண்டு விஷயத்தை அவனுடைய காதில் வந்து போட்டுருவாங்க அப்படி. அந்த சாத்தான் யார் அதெல்லாம் வந்து நான் சொன்ன ஒரு உரை, அந்த பேய் பிடித்தல் சம்பந்தமாக அந்த உரையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கம் கிடைக்கும். நான் சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன் இதில். அப்போ அந்த தீய சக்திகளாக இருக்கக்கூடிய அவங்க தான் இவனுக்கு வந்து உதவி பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா அந்த ஒன்று ரெண்டு செய்தியை போட்டுடுறாங்க. இவன் சொல்லும்போது, இந்த ஜோசியை பார்க்கக்கூடியவர் சொல்லும்போது என்ன செஞ்சிடறாரு அப்படின்னு சொன்னால், அந்த ஒன்று ரெண்டு செய்தியை கலந்து சொல்லிடுவார். அவர் நூறு சொல்கிறாருன்னு சொன்னால் அதில் தொண்ணூத்தெட்டு பொய்யாகவும் ரெண்டு உண்மையாகவும் இருக்கும், சரியானதாக இருக்கும். அந்த ரெண்டை கொண்டு இந்த தொண்ணூத்தெட்டையும் என்ன செஞ்சிருவீங்க, நீங்கள் சேர்த்து நம்பிடுவீங்க. இதுதான் இதில் நடக்குது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த வாஸ்து, அதே போல் தாயத்து தகடு, இதில் ஏதாச்சும் உண்மை இருக்குதா அப்படின்னு கேட்டால் இதில் எந்த உண்மையும் கிடையாது. இது முழுக்க முழுக்க இதில் வந்து வெறும் மூடத்தனம் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு படைப்புக்கும் மனிதர்களுக்கு நன்மை செய்கிற சக்தியோ தீமை செய்யக்கூடிய சக்தியோ தீமையை தடுக்கக்கூடிய சக்தியோ கிடையவே கிடையாது. இது ஒரு என்ன சொல்கிறது, இது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல். சில மக்கள் இது உண்மை நம்பி செய்யலாம், ஏமாற்றக்கூடிய எண்ணம் இல்லாமல். ஆனால் யதார்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்து உண்மை கிடையாது. அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. நம்மளை படைச்ச இறைவன் தான் எல்லாவற்றையும் வழங்குவதற்கு சக்தி உண்டவன். எல்லாவற்றையும் கொடுக்கறதுக்கு யார் ஆற்றல் உடையவன்? நம்மளை படைச்ச அந்த இறைவன் தான். இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான், இந்த இறைவேதத்தில் சொல்கிறான், ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன ஊர்ந்து போகக்கூடிய ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அதுக்கும் வாழ்வாதாரம் அளிக்கக்கூடியவன் யார் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தான். நம்மளை படைச்ச அந்த ஒரே இறைவன் தான் அப்படின்னு. ஆக ஒரு மனிதனுடைய மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வாழ்வாதாரங்களும், அது உணவாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், எல்லாம் மனிதனுக்கு இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வாழ்வாதாரம், நல்லது கெட்டது எல்லாம் இது இறைவன் புறத்திலிருந்து மட்டும்தான் கிடைக்குமே தவிர எந்த ஒரு படைப்பினத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது கிடையாது. இது ரெண்டாவது தகவல். மூணாவது தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் பெரும்பாலும் ஏமாறுவதற்கும் நம்பி போகிறதுக்கும் காரணம் என்ன? அது பலிக்குது. ஒரு ஜோசியக்காரர் வந்து ஒன்று சொல்லியிருப்பார், உங்களுக்கு அடுத்த வருஷம் ஜூனுக்குள்ளே கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு. அது பளிச்சிருது. இப்போ அவங்க என்ன செஞ்சிடறாங்க, அவர் சொல்கிறது உண்மைதான், அது வந்து பளிச்சது, நானே வந்து என் வாழ்க்கையில் வந்து உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுக்கு சொல்கிறாங்க. அல்லது எனக்கு ஜோசியக்காரர் இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருப்பாங்க, அது நடந்திருக்கும். உடனே என்ன செஞ்சிருவாங்க, ஆமாம் அப்போ இவர் சொன்னது உண்மைதான், பலிக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. ரெண்டாவது, இந்த தாயத்து தகடு இந்த மாதிரியான விஷயங்கள், வாஸ்து இது போன்ற காரியங்கள்லாம் எதை நாடி செய்கிறாங்களோ, எனக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காகவோ கெட்டது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக இது வேணுங்கிறதுக்காக செய்வாங்க. ஆனால் அது நடந்துடும். இதன் காரணமாக என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து அந்த நம்பிக்கையில் தொடர்றாங்க, மற்றவங்களுக்கும் அதை எடுத்து சொல்கிறாங்க, மற்றவங்களும் இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நம்புகிறாங்க. சரி, இதில் எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்து ஒரு சாமியார் வந்து ஒரு அழகான ஒரு விளக்கம் சொல்லுவார், ஒரு உதாரணம் சொல்லுவார். அவர் பேர் என்ன, ஆசாஞ்சின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், ஒரு பாலை வந்து நீங்கள் உரம் ஊற்றுறீங்க, நீங்கள் ராகு காலத்தில் ஊற்றுனாலும் சரி யமகண்டத்தில் ஊற்றுனாலும் சரி, அது என்ன செய்யும், அது தயிராக தான் மாறும். அவர் ஒரு காமெடியாக சொல்லுவார். ஆனால் நமக்கு அது என்ன விளங்குது அப்படின்னா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அது ஏன் தயிராக மாறணும் எப்போ ஊற்றுனாலும்? ஏன்னு சொன்னால் அதனுடைய தன்மை அதுதான், இறைவன் அதுக்கு வச்ச விதி அதுதான். நீ எப்போ த உரையை ஊற்றினாலும் தயிராகணுங்கிறது அதுக்கு எழுதப்பட்ட விதி. இறைவன் அப்படித்தான் ஆகணும்னு வச்சிருக்கிறான், அவ்வளவுதான். அதனுடைய இயல்பு அதுதான், அது எப்போ செஞ்சாலும் சரி. அப்போது ஒரு விஷயம் நடக்கணுங்கிறது இறைவனால் முடிவு செய்யப்பட்டது, அது எப்போ நடக்கணுமோ அப்போ நடந்து தான் ஆகும். இப்போது இங்கே என்ன நடக்குது, ஒரு ஒரு நபர்கிட்ட போகிறாங்க, அவர் சொல்கிறது பலிக்கலையா ரெண்டாவது நபர்கிட்ட போகிறாங்க, அவர் சொல்கிறது பலிக்கலையா மூணாவது நபர்கிட்ட போகிறாங்க, அவர்கிட்ட சொல்கிறது பலிக்கலையா நாலாவது நபர்கிட்ட போகிறாங்க, நாலாவது நபர்கிட்ட பலிச்சிருதா அவர் சரியானவர், மற்றவங்கள ஏமாத்துறோன்றாங்க. அப்படி கிடையாது. இந்த நாலாவது நபர்கிட்ட நீங்கள் வர்ற ஒரு டைம் இருந்ததில்ல, அந்த நேரத்தில் உங்களுக்கு இது கிடைக்கணும் நடக்கணுங்கிறது இறைவன் புறத்துலேருந்து நடந்தது, அவ்வளவுதான். உங்களுடைய விதிப்படி உங்களுக்கு இறைவன் நிர்ணயித்த அடிப்படையில் அது கிடைச்சிது, அவ்வளவுதான். இவர் சொன்ன நாள் நடந்தது கிடையாது. அப்போது இதில் இருக்கக்கூடிய யதார்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், அது உங்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து நடந்தது, அவ்வளவுதான். இன்னொரு கோணமும் இருக்குது. நீங்கள் இறைவனிடத்தில் தூய மனதோடு பிரார்த்தனை செஞ்சிருப்பீங்களே, அதை படைச்ச இறைவன் உங்களுக்கு நிவர்த்தி செய்கிறான். அந்த ஒரு கோணமும் இதில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக இதில் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னால், இதை நம்பி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம பார்க்குறோம் நிறைய இதில் பொருளாதாரத்தை வீணாக்குறாங்க. எவ்வளோ காசு, ஒரு ஒரு மீனை வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்குலாம் வாங்குறாங்க வாஸ்து மீனுன்னு சொல்லிட்டு. அது சாதா மீன் தான், ஆனால் அதுக்கு ஒரு வாஸ்துங்கிற பேரை வச்சுக்கிட்டு அவ்வளோ காசு அதில் கொள்ள போகுது. அப்போது பொதுமக்கள் இதில் நிறைய ஏமாறுறாங்க. ஒரு சாதாரண ஒரு செடியாக இருக்கும், அது வாஸ்து செடி அப்படின்ற பேரில் அதுக்கு ஆயிரக்கணக்கில் வியாபாரம் ஆகுது. சாதாரண மோதிரம் தான், ஒரு சின்ன கல் வச்ச மோதிரமாக இருக்கும், அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசி இது நடந்தால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வியாபாரம் நடக்குது. இங்கே தாயத்து தகடு தர்காவில் நிறைய பேர் நமக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, பாய் நான் தகடு கட்டினேன், தாயத்து கட்டினேன், அது நடந்தது இது நடந்தது. அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது.
ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய வியாபாரம் இருக்குது. எல்லாத்துக்கு பின்னாடியுமே இது வந்து முஸ்லீம்கள், இந்துக்கள் எல் யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எல்லா சமுதாயத்திலும் இந்த பிரச்சனை இருக்குது. முஸ்லீம்கள்லையும் இந்த தாயத்தை வச்சு ஏமாற்றக்கூடிய சம்பாதிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இஸ்லாத்தின் பெயரால். இஸ்லாம் நேரடியாகவே தடை செய்து தாயத்தை கட்டுறதை. தாயத்தை யார் தொங்க விட்டாரோ அவர் இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டார் நபிகள் நாயகம் சொன்ன செய்தி இருக்குது நேரடியாகவே. அப்படி இருந்தும் கூட முஸ்லீம்களுடைய பேரில் என்ன செய்கிறாங்க, அது செய்கிறத பார்க்குறோம். ஆக இந்த இது போன்ற விஷயங்களில் ஏமாறாமல், ஏன்னா இதில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய நேரம் வீண், உங்களுடைய பொருளாதாரம் வீண், உங்களுடைய நம்பிக்கை வீண், எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிரந்தரமான வாழ்க்கையே வீணாகிரும். நான் சொன்னேனே, இது போன்ற விஷயம் ஆரம்பத்தில் சொன்னேன், இது போன்ற விஷயங்களை நம்பக்கூடியவர்களுடைய நிலை என்ன, மரணத்துக்கு பிறகு இறைவன் நிரந்தர நரகம் அப்படின்னு சொன்னார், சொல்கிறான் இந்த இறைவனுடைய வேதத்தில். ஆக உங்கள் உங்களுடைய இந்த உலகத்திலையும் நிறைய நஷ்டம் அடைஞ்சு மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையும் நஷ்டம் அடையக்கூடிய இந்த செயலில் நம்ம ஈடுபடணுமா அப்படிங்கிறத சிந்திக்கணும். கடைசியாக ஒரே ஒரு தகவல். இப்போது மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எதை எப்படி நம்புறது, எதை வந்து நம்ம முன்னெடுக்கிறது, எதை செய்யறது அப்படிங்கிற அந்த வழிகாட்டல் இல்லாத இல்லாதனால என்ன செய்கிறாங்கன்னா, யாரோ சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது இது வந்து உண்மையா பொய்யா இதெல்லாம் ஒரு சைடில் வைங்க, இதெல்லாம் யார் சொன்னா? இந்த ஜோசியமாக இருக்கட்டும், வாஸ்தாக இருக்கட்டும், இது போன்ற தகவல்கள் எங்கேருந்து கிடைக்குது உங்களுக்கு? யாரோ ஒரு மனிதன் சொல்கிறது தான். கடவுள் உங்கள்கிட்ட வந்து நேரில் சொல்லலை தானே, சொல்லலை. ரெண்டாவது, சரி கடவுள் புறத்திலிருந்து வந்த ஏதாச்சும் வழிகாட்டுதல் அப்படி இருக்குதா? அதுலேயும் கிடையாது. நம்ம வேதங்கள்னு சொல்லுவோம்ல, அதுங்களே அதுலேயும் இந்த தகவல் கிடையாது. சரி, அப்படி வேதமாக நம்பப்படுகின்ற ஒரு புத்தகத்தில் இருக்குதுன்னு வைங்களேன், அதை உடனே அப்படியே நம்பிடுறதா? அப்படியும் பண்ணக்கூடாது. அது உண்மையிலேயே பாதுகாக்கப்பட்ட வேதமான்னு பார்க்கணும். இவ்வளவுக்கும் பிறகுதான் அதை நம்ம நம்பணும். ஆனால் அது எதையுமே பண்ணாமல் யாரோ சொல்கிற ஒரு மனிதருடைய பேச்சை கேட்டுட்டு அதில் போய் நம்புகிறோம். ஆக அதை விட சிறந்தது என்ன அப்படின்னா, இறைவன் புறத்தில் இருந்து எல்லா வித நம்பிக நம்பகத்தன்மையோடும் உள்ள இருக்கக்கூடிய நம்ம மொழியிலே கிடைக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் நம்ம கையிலே கிடைக்கிது. இறைவனுடைய கடைசி இறைவேதம் குர்ஆன். இதை நீங்கள் வாங்கி படைங்க, இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு சொல்லிக் கொடுக்கும். இது நீங்கள் வாழ்க்கையில் எப்படி இறைவனை நம்பணும், இந்த உலகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது எப்படி நடக்குது, கிடைக்காமல் தவறி போனது எதனால் கிடைக்காது, இதனுடைய புரிதல் இருக்குதுல்ல, இது உங்களுக்கு கிடைக்கும். இது இறைவன் புறத்திலிருந்து வந்த எல்லா விதமான நம்பகத்தன்மையும் கொண்ட ஒரு வேதம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. இது கையிலே வச்சுக்கிட்டு எந்த நம்பகத்தன்மைக்கும் இடமில்லாத ஒரு மனிதருடைய கருத்துக்களில் நம்ம போய் விழுந்துட்டு அதை நம்பி பணத்தை செலவழிக்கிறது எவ்வளோ பெரிய மூடத்தனம். ஆக ஒரு ஒரு உபதேசமாக, ஒரு வழிகாட்டலாக இதை நான் சொல்கிறேன். உங்களை படைச்ச இறைவன், நம்ம எல்லாரையும் படைச்ச இறைவன் நமக்காக கொடுத்த ஒரு வழிகாட்டல் நம்ம கையிலே இருக்குது. அது உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா இங்கே அனுப்பி வைக்கப்படும். அதை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா வாழ்க்கை குறித்த எந்தவித அச்சங்களும் பாருங்கள். இது போன்று செய்யக்கூடியவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயம் வாழ்க்கையை பார்த்து.
ஆனால் படைச்ச ஒரே இறைவனை மட்டும் நம்பி அவன்தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பானவன் நம்பி வாழ்கிறாங்க பாருங்க, அவங்கள்ட்ட இந்த பயமே இருக்காது. ஆக இந்த ப இந்த வாஸ்து சாஸ்திரங்கள்லாம் என்ன, எல்லாம் நட்சத்திரங்கள் தான். அந்த ஆசாஞ்சியும் அதான் சொல்லுவார், இந்த நட்சத்திரங்கள் கிரகங்களை தான் நீ நம்புற, அதை விட மிகப்பெரியவன் உன்னை படைச்ச, அதை படைச்ச இறைவன், அவனை நீ நம்பு அப்படிங்கிறார். இவ்வளோ அழகான வார்த்தை. அதைத்தான் நம்ம சொல்கிறோம். இந்த இதெல்லாம் நம்ம நம்ம பயப்படுறதை விட, இதையெல்லாம் வச்சு பயப்படுறதை விட, நம்ம எல்லாரையும் படைச்ச இறைவன் சொன்னபடி வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். படைத்த இறைவன் அது போன்ற ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். படைத்த இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் நேர் நேர்வழியை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் முடிக்கிறேன். அக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.